ஹரி ஓம் சிவசக்தி குருவே துணை. KMSM குமரி கலை களஞ்சியம் ராஜசேகர் ஆசான். வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு பாருங்க, நம்ம பார்க்க போறது, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம், சட்டையை பிடிச்சாலோ பனியனை பிடிச்சிக்கிட்டாலோ எப்படி தட்டுறது அப்படின்னு. இன்னைக்கு பாருங்க, இன்னொன்று போடுறோம் நம்ம. அதே இதுதான், புள்ளி தான், தட்டு முறை தான் வேற. நிறைய தட்டுகள் இருக்கு, அதில் இது வேற விதமான தட்டு ஒன்று பார்ப்போம் வாங்க. பாருங்க, இது பிடிச்சாச்சு. நம்ம இப்போ சாதா நிற்கும், அப்படியே நின்றுட்டு அப்படி ஒரு அடி கொடுங்க. பாத்தீங்களா? அவன் கையை பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த கையை பிடிச்சிக்கோங்க. இப்படி இந்த கையை இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த கையை அவங்க எவ்வளவு பலம் போட்டு யார் பிடிச்சாலும் சரிதான், அந்த கை இங்கே அங்கே வரும். சரியா? அந்த கை இந்த அசைவு இருக்கும். அப்போ அந்த கையை அசைக்கும் போது அங்கே அந்த காலை இங்கே தூக்கி போட்டு, அதாவது வலது காலை முன்னாடி தூக்கி போட்டு இப்படி எடுத்து இங்க பாருங்க, நம்ம கையை எப்படி கொண்டு போறோம், இப்படி கொண்டு வந்து இந்த கூம்பு ரமத்துல அப்படி இடிச்சு அப்படி ஒரு தள்ளு, அதோட இப்படி ஒரு வெட்டு. நேயர்களே, நம்ம இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இவருக்கு நம்ம போட்ட வீடியோல அது ரெண்டாவது புள்ளி தான் வேற, தட்டு தான் வேற. அதே மாதிரி இதை பாருங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. யாரும் இந்த மாதிரி பண்ணிடாதுங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நீங்க பண்ணணும். இல்லைன்னா நீங்க ஒத்தைக்கே ப்ராக்டிஸ் பண்ணலாம். நாங்க அனுபவபூர்வமாட்டு பண்ணக்கூடிய ப்ராக்டிஸ் வந்து ஒத்தைக்கு தான், ஒத்தைக்கு தான் அவ்வளோத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணி தான் நம்ம இது பண்றது. அதனால இதை கவனமா கையாள வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். நீங்க தனியா நிறைய நபர்கள், நிறைய ஆடியன்ஸ், நிறைய பேர் வரமம் தனியா கேட்குறீங்க. இது நம்ம சேர்ந்தாலே செய்யறோம் வரமம், அவ்வளவுதான். இது பேர் சொல்லல, அது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு வரமங்கும்போது ஒவ்வொரு இடி அவ்வளவுதான் வரும். ஒவ்வொரு இடி இப்படி இடிக்கலாம், இப்படி செருக்கலாம், இங்க இடிக்கலாம், என்ன மாதிரி பண்ணோம், என்ன மாதிரி கூறு குணங்கள் செய்யும் அப்படின்னு தான் நம்ம அதை சொல்லுவோம் வரமத்துல. இது நம்ம ரெண்டு மூணு வரமங்கள் சேர்ந்தாலே செய்யறோம். சரியா? வரமங்கள் தனியாட்டு அது போக போக நான் போடுவேன். நீங்க எல்லாமே, நீங்க என்னெல்லாம் விரும்புறீங்களோ அவ்வளவுமே இந்த வீடியோல வரும். நீங்க பாருங்க, எனக்கு ஆதரவு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.